ஐயா ஐயா ஐயா, பல்ல பாருங்களாம்மா. சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக தான் பல்லு மம்டி ஆட்டிருக்கோம். எப்படி ஜேசி மாட்டோம். அளவு கடந்து கூட்டம் எல்லாம் எழுந்து போயிட்டு போகுது பல்ல பார்த்து.
தங்க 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 தங்க
வணக்கம். பற்றாத வளர்ப்பதற்கு தமிழகத்தை மாறுகட்டு முரசாமி மகாராஷ்டிரத்தை ஏழுகட்டு முரசாமி தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் இருந்திருக்க இத்தமிழகத்தை கொண்டிருந்தார். இந்த முட்டத்தூர் கிராமம், இந்த முட்டத்தூர் கிராமத்திலே ஆயிரம் பேர் இல்லத்துக்கு சொந்தக்கார தமிழாக மந்திர சங்க தமிழ்ந்தார். மந்திர சங்க தமிழ் மேற்கொண்டு சீர சிறப்பு என்னோட
ஐயா ஐயா, என்ன சந்து போட்ட
ஏய்,
பார்த்தா சரியான யார் ஒரு நேரம் போல போட்டா அடிக்காதப்பா. This is சும்மா கெவுரு வடை.
யார் கௌரவ
என்ன ஒரு நேரம் தெரியல பாத்துக்கினா அடிக்கிறாரா புளியாடா புரோக்கருக்கு போட்டு வையா.
ஏய் நம் பாரு, மொத்த ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. மூளை கொடுத்தா மூளை ரத்தம் ஓய்வு நான். மொத்த சும்மா அடிச்சுன்னு நீ அடிக்கிறதுக்கா எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருக்கான். மொத்த நீ அடிச்சு நான் இப்ப சேர்த்துட்டு சேர்த்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஏய் யாரவன் மேல மேல வந்தா என்ன பேசுறதுனே தெரியல.
தல கரெக்டா தலை பேசுங்க.
என்னத்த கத்த பேச நீ அச்சு நான் செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவியா சொல்றானா? எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா? அவர் என்ன புள்ள கடையாட வச்சுக்கிறாரு? நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
இது எப்பேற்பட்ட இடம்?
பொதுவான இடம், பொதுவான இடம் நாடகம் வைக்கிறாங்க.
எங்கடா பொதுவான? ஏய், அரசவை இங்கு வருவது அடக்க தேவை.
ஓ அரசபை அரக்கம் அமரால் ஊக்கி வடக்கு ஆட்கள் அன்றாரு கீழ்க்கும் கீதிரி அம்மா கீதிரி.
எங்கடா கீழா?
நல்லா கீதுங்க
எனக்கு முன்ன வர வேண்டிய ஏன் அவனுக்கு கால தேவையா?
ஐயா. உங்களை பார்க்கலாம் தான் வேக வேகமா வந்துங்க.
சரி உண்டு
என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவளுக்கு அடிக்க பெரிய சட்டை, அவன் எத்த இரும்பு முட்டை, அதுக்கு வந்துக்கிட்டு இறமாத்துக்கிட்டு உண்டை, அது துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு சொன்னுங்கண்ணா வந்து ஒண்ணாண்டு
வர்றா உண்டு ஒண்டே ஆ மேல கை வைக்கலாமா? வைக்கலாமா?
வாணா சாமியா
நான் யாரு?
சாரி பார்த்த டிஸ்டர்பன்ஸ் உடுப்பருப்பு விடுறாபே.
ஆ யார் பருப்பேன்?
ஏன் மேல மேல வந்தா பேச லூசு பேர் லூசு பேர்.
யாரு?
ஆ போலான்னு கூப்பிடுவேன் நான்.
யாரா? ஏன் விடுதலா?
என்னடா?
யாரு
ஏய் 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 யாரு கூட்டுதா?
யாரு?
அவன் கூட்டு மாதிரி சத்தம் என்னடான்னு கேட்டான்.
அவன்
மொத்தம் அன்னைக்கு அண்டு போல ஆறு நீ ஒரு நேரம் போல இருக்க மாட்டே போச்சு. கம்முன்னு ஒரு நேரம் சரி.
விட்றா விட்றா டேய், நம்ம பையன்டா விட்றா. அவன் நம்ம பையன் விடுங்க.
யாரு?
ஐயா வர வர மத்தாளுக்கு வர மாதிரி வந்து போவான்.
அப்ப நான் யாரு?
தெய்வமே தெய்வமே தெய்வம் சொன்னா கூட அடிக்கிறான்டா பாய்.
டேய்
சாணி போட
சாணி பார்த்துக்காவுன்னா எருமாடு அவரு யாரவன்?
அவருங்க ஐயா
கோபப்படாதய்யா கோபப்படாத.
ஏழரை நாடு சனி முத்தி என்னடா மச்சான்?
பீரோவில் துணி மாட்டிக்குது ஐயா.
ஏய் பீரோ இல்லடா டேய், அந்த ஜட்டி உள்ள போறது மேல போறது
ஆ
எப்படியா
உள்ள தானே போடுவாங்க, அசிங்கமா இருக்காது.
யார் சௌகரியம்?
ஆ
நான் உள்ள போடும் வெளியே போடும் போடா போட வருவேன்.
பாக்குறதுன்னா சொல்லுவாங்க, என்னடா அவன் கம்பல தலை இந்த ஜமீன்தார் வாசார ஜட்டி மேல போடுறாருன்னு யார் வச்சுக்கோ மச்சான்.
என்ன சொல்லுவாங்க?
உனக்கு சூடு சொரண கிடையாதுன்னு எங்களுக்கு இல்லையா? அந்த மாதிரி
அந்த மாதிரி மாடு இருந்தா தூக்கு மாடி சாவு
யா
மச்சான் பூ போட்ட செட்டி
பூ போட்ட சட்டி இல்லடா, பூமர் சட்டிகள். ஆண்கள் அடித்த மகளே பூமர் சட்டிகள் வாங்கி விட்டீர்களோ?
ம் வாங்கி
நான் வாங்கி விட்டேன், நீங்கள் வாங்கி விட்டீர்களா? அதான் விடு.
இது வா என்ன அவனை சொல்லிக்கிறேங்க, சாமான சொல்லுவேண்ணா.
பட்டுன்னு அடிச்சுடுன்னு சொல்லிட்டேன். கம்முன்னு உட்காருங்க உட்காரு. கோபப்படாத. உக்கா யாரு? உக்கா யாரு?
ஏன்டா எங்க அக்கா கூப்பிடுற?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ அவங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்றதுக்கு.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா?
ஏ
அப்ப யாரு இவரு?
இவரு
என்ன
அடிக்காதீங்க, வலிக்குது.
ஐயா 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 டேய் என்னாச்சு?
ஆ நீங்கள் ஒரு குறும்புக்கார ஜமீன்தார். ஏங்க காலம் காலம் மாற மாற நம்மளும் மாறிடுங்க.
என்ன எடுக்கிற அவ்வளோ மாறாத, இருக்கிட்டே போதும், மாறாத.
என்ன மாறாத? கோபப்படாத உட்காரு. கோபப்பட்டா குசு வரும்,
எம்எல்ஏ
யார் சொல்றது?
எழுந்து உட்காரது ஆய் வரும்.
என்ன ஆமா நாட்டு
அந்த மாதிரி முக்கி பேசாத உச்சா வரும்.
எங்க வருவோம்?
ஏய், ஏன்டா உனக்கு கால தாமதம்?
சாமி, எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உம்மாளுக்கு ஆசை.
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
ஆ சரி, என்ன வயசு இருக்கா?
ஒரு நாற்பத்தேழு நாடகம் சாமி.
ஏண்டா நாற்பத்தேழு வயசுல உங்க அம்மா காசு வருது?
ஏய், எந்த ஆட்சி சொல்லுங்க?
நீ தானே சொன்ன எங்க அம்மா காசுன்னு.
ஒரு புள்ள இருக்கிறனா கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மாவுக்கு ஆசைப்படும்.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும். புள்ளிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனோ பேச்சா பெத்து கொடுத்தனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க
எங்க போவாங்க?
ஆ, உக்காந்தக்கல் டூருக்கு
இத ரொம்ப நாளா அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கிறான் போல.
பாரு.
வச்சுக்கிறாங்க.
அது என்கிட்ட சொல்லலான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன் மாணவரியா விளையாட்டு கிடக்குறியா?
ஓ, ஆக்சுவலி டிரைவர் நான். நான் ஆ ஏய், லாரி டிரைவர்யா நான்.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா? லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட், வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong.
ஏம்பா வெளி மாநிலம் அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
ஏச்சா நேரா போனேன் சென்னை ஹார்பர்ல லோடு ஏற்றிட்டேன்.
ஆ, லோரி ஏத்திட்ட
எனக்கு லோடு ஹாங்காங்கில் கிடச்சிக்குது. நேராக சென்னையிலேருந்து ஹாங்காங் போனேன். ஹாங்காங் போனேன். என்னத்துக்கு எறும்பு
என்னடா?
ஒரு மனுஷன் நோவை கத்தின்னு தானே இருக்கிறான், கூட ஊ ஓட்டுறது கிடையாதா?
ஆமா, யாரு யார பார்த்து உங்க சொல்ற?
யாரா உன்னைதான் சொல்லிக்கிறேன்.
டேய், நீ எங்க போன?
சாமா அடி வாங்கி போச்சு. இந்தா
ஏண்டா ஊமோடு சொல்றாங்க, சொல்ல வேண்டியதானே?
என்ன ஏங்க ஆள் இல்லை, நீ உங்க ஓட்டுற தானே?
யார பார்த்து ஊமோடு சொல்ற?
ஆ,
நான் யாரு? என்ன போய் ஊமோடு சொல்லிக்கிறீங்க?
யாரு நீ?
ஜமீன்தாரு.
அதான் தெரிஞ்ச ஏன் கேக்குறா?
ஆ
உட்காரு. ஊ ஓட்ட மாட்டியா? ஊ ஓட்ட மாட்டியா? சரி உட்காரு. சாப்பிட்டியா?
ம்,
ஏன் ஊ சாப்பாடு மட்டும் ஊ ஓட்டுறியா?
மட்டும்தான்.
ஆ ஆமா.
அருமையான சாப்பாடு, குறையா இல்லை.
ஆ, குறவே இல்லை, மொத்தம் சிக்கன் தான்.
வாடி வாரி வாரி கொடுக்குற. வரவில்லடா.
ஆ ஆ ஆமா ஆமா.
குறை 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 சொல்ல முடியுமா?
ஆ ஆ
பாயாசத்தை முகுந்து முகுந்து ஊத்துறாங்க.
எப்ப பாரு தூண்டுறதுலே தூண்டுறதுலேன்னு ஒன்னா அதோட ரெண்டு வாரத்துல முடிச்சு போவான். அது விட்டு பாவாசைக்கு வாசனுங்கிறான்.
விட்றா விட்றா விடுங்கடா டேய் கம்முனு.
பாவாசா தீவாசன் அண்ணா.
பாவாசைக்கு அது கூட சக்காய் தராது.
சரி வாடா, நாம வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஓய், ஏ இங்கேயா மேடம் மேலேயா ஊர் உள்ளவா?
நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? மேடம் மேலே மேடம் மேலே ஆ பத்து நிமிஷம் ஆகுது.
மேடம் மேலே வந்து பத்து நிமிஷம் ஆகுதுங்க. ஆமா, அவன் கஷ்டப்படுறான், பாயாசம் அதிகமா சாப்பிட்டுக்கிறான்.
வந்தவன் அவனுக்கு மட்டும் எதுவும் தூங்குவான்.
டேய் செவடியா பையா தூங்காதடா, என்ன போட்டு அடிக்கிறான்டா.
ஏன் தூங்குறான்?
எப்படியாச்சு
எங்கிட்டா ஒரு தூக்கம்?
கண்ணு மணி அடிக்க போறான்.
எவ்வளவு கலாட்டா நடந்துக்கு தூங்கிறான் பாரு ராஸ்கல்.
ஆ
நீ நீ உட்கார் சாமி.
ஆ
சாமி நேராக சென்னை ஆறு பேர்ல லோடு ஏற்றிட்டான்.
ஏந்திட்டு ஆ
எனக்கு லோடு ஹாங்காங்கில் கட்சிக்குது. நேராக ஹாங்காங் வந்தோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க.
நன்றி.
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க.
பையா நீ நாளைக்கு நல்லா இருக்குதுடா, நான் பொண்ணை பார்க்க போகிறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு விருப்பத்தை காட்டான்.
ஆ, மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உன் விருப்பத்தை கேக்குறாங்க.
ஆனால் எனக்கு மெட்ராஸ் பொண்ணுங்கெல்லாம் வேணான்ட்டு இந்த லெக்கிங்ஸு டிஷர்ட்டு தூக்கி
ஏய், ஏன்டா மெட்ராஸ் பொண்ணு வேணான்ற? ஏய், மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேரு கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறு தான்.
அதனால கிராமத்து பொண்ணா குடும்பத்து பொண்ணா பாருமா நீ சொல்லிட்டேன்.
நேராக போனால் ஒரு கிராமத்தில் பொண்ணை பார்த்தோம்.
ஆ
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். திடீர்னு ஃபோன் பண்ணி வாடான்னு கூப்பிட்றான்.
வாடா பையன்றாங்க.
லாரி எடுத்து போய் செட்டில் விட்டுட்டு வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்தேன்.
ஆ, ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிளே வந்துட்டேன்.
ஒரே வாரத்தில் வந்துட்டு வேகமாக நைட்டு வந்துட்டு வெள்ளிக்கிழமை காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
சாமாத்திக்கார மனுஷன் தான். கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு என்ன நாள் ஃபர்ஸ்ட் நைட்டு எனக்கு நாலு நேரம்
கல்யாணம் முடிஞ்சா நான் முதல் இரவு. ஐயோ ஏவா
ஆ சாமி சாமி இல்லை சாமி,
சார் எல்லாம் உடனே
எம்மா புளியாமாய் உழுக்குற மாதிரி உழுக்குறாண்டி அம்மா.
இல்லை இல்லை சாமி,
என்ன ஐயா என்ன ஆகி பாடுறா டேய்.
பஞ்சாமிர்தம் ஆயிப்பாரு.
அப்படி இல்லைங்க.
ஆ
இப்ப அங்க வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேங்க.
சைலண்ட் சைலண்ட்.
ஆமா,
ஏய்,
விடுமா போட்டு விடுமா.
வீட்டுல நடக்கிறது இங்க சொல்லிக்கிறேன் சாமி, வேற ஒண்ணும் கிடையாது
ஒரு ஜமீன்தார் நான் இருக்கிறேன். அவர் மாலை முறை வந்தா என்ன சொல்லணும்?
என்ன
ஐயா அமர்ந்திருக்கிறாரு, முதல்ல அவருக்கு போடுங்கன்னு சொல்லணும். சொல்லுமானவா?
உனக்கு துட்டு குத்தலன்னு காண்டு தானே? அதெல்லாம் வாங்கணும் ராஜா, கொடுக்கக்கூடாது.
உண்மைடா.
இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி வாங்கணும்.
வாங்கணும் வாங்க.
சாமி. அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல்ல இரு சாமி, ஃபர்ஸ்ட் நைட் இல்ல எனக்கு நாடி நரவுல என்னால முடியல.
ஏ முதலிரவு இசுக்கிட்டு ஆ ஆ
நானும் ரூம் உள்ள உக்காந்துங்கிறேன். என் மொண்டாட்டி பால் பயத்துன்னு உள்ள வந்தான்.
ஆ லைட்டு
உள்ள வந்தோடனே லைட்டு டமாலு,
ஜமாலு
டமாலே,
கதவு டமாலு,
ஆ
கருவு டமாலே.
என் பக்கத்துல உக்காந்து மாமானு கையை வச்சாங்க.
ஆ மேல கை வச்சா ஏன்னா ஓனர் என்ன போன் பண்றாரு?
ஓனர் போன் பண்ண லோடு ஏறியாச்சு, திருமணம் லோடு ஏற்றனா வாடா ஆங்காங்கன்றாங்க.
போச்சுரா, விஷயமே கெட்டு போச்சுரா.
ஒரு ஆள் என்னடா செய்வேன் நான்?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய்
எங்க இருக்க?
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பானா மெட்ராஸ் சத்தாந்து இறக்க பாப்பானா?
அப்படி விளக்கமா சொல்லு.
என் பூண்டு நட்ட ஆகாது. கும்பலா ரசமே சாப்பிடுங்க.
ஒண்ணுமே ஆகாது.
ம் ஏய் அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு.
கொஞ்ச நாள் அறிவு இருக்காது அவனுக்கு. சரி ஓனர் போன் பண்ணா மரியாதை கூட நம்ம இந்த விஷயத்தையும் என் மொண்டாட்டி கிட்ட சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நைட்ல.
ஆமா
இந்த மாதிரி ஓனர் போன் பண்ணிட்டாரு, ஹாங்காங் போக போறேன்னா.
சரி, ஆ என்ன சொல்றா?
அதுக்கு என் மொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்களாம் நாளைக்கு கூட வச்சுக்கலாம்,
அடடா
நாளைக்கு வச்சுக்கலாம்.
அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் என் காலெல்லாம் சம்பாதிக்க முடியும்.
பாரா பாரா. ஆத்து தண்ணி அடிச்சு போறதுக்கு கத்து தண்ணி தனியா எப்பனாலும் பண்ணிக்கலாம், எப்பனாலும் குடிச்சிக்கலாம்.
ஆ அதை சொல்லு. ஆ
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போடு முதலில் இல்லை முட்டாய் சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாங்களா? ஆ உன் முண்டாட்டி பத்தினி,
ஏய் என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி, பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
அது என்ன ட்ரிபிள் பத்தினி?
நொலாணி நொலதாங்க சந்தல பேசலாங்கிறான் மூணு பேர் ஆ கற்பகட்சி கிண்ணி காக்குறாள்,
சந்தில பேதி இல்லப்பா, கரம்புல பேதி. நலாயணி நல்ல தங்கா சந்திரமதிரா. ஏய் கருப்பு கரைச்சி கண்டிக்கு நல்லவங்க பேர்லாம் கெடுக்காத.
அதான் கிண்ணி காக்குறாள். அவங்க அவங்க வயலு வந்து என் பொண்டாட்டிங்க ட்ரிபிள் பத்தினி.
ஆ ட்ரிபிள் பத்தினி.
ஆனா ஐயா பொண்டாட்டி எனக்கு எப்படி தெரியாது.
சொல்லுங்க யாருக்கு அதை?
ஏங்க அதை தாங்க
என் பொண்டாட்டி எப்படியோ தெரியல, என் பொண்டாட்டி எப்படி
தப்பு தாங்க. இனிமே முட்டாடி போக மாட்டேன் சார்,
ஏய் அந்த கதைக்கு போக மாட்டேன்னு சொல்லு.
போக மாட்டேங்க. அதுதான் சொல்லுங்கிறேன்.
ஏய் நீ ஏன்டா அவரு பொண்டாட்டி இசுக்கிற?
எங்கடா அவன் எப்ப இஸ்தானி பார்த்தேன்?
கதையில கதையை விட்டுக்கிறேன் இசுக்கிறான்ட்டேன்.
கதையை விடுற, கதையை விடாத, கண்டினியூ பண்ணு.
உக்காரு. ஆ உக்காரு. அப்பப்ப எழுந்து எழுந்து உக்காரு. உன் பேர் ஆதி மூலமா?
ஆமா, இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர் என்
ஏய் ஏய் ஏய்
கடவுள் குடும்பத்துல போலும்
ஆ
என் மொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டா வேலைக்கு கிளம்பிடணும்.
சொன்ன பிரகாரம்
நேராக போனால் வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் ஹாங்காங் போயிட்டேன்.
மறுபடியும் ஹாங்காங் போயிட்டேன்.
ஹாங்காங்கோட லாரி ரெடியாக இருந்துச்சா, லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆகுதா சென்னை வர்றது.
ஆ
ஹாங்காங்க்கு சைக்கிள்ல போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவரை பாக்கலாம்.
சிமெண்ட் உள்ளோடி மெச்சு ஓட்டது இல்லையா?
இன்னும் மெச்சு ஓட்டுறியோ?
என் மொண்டாட்டி முஞ்ச பார்த்து ஒரு மாசம் ஆகுது.
அதானே.
அப்பதான் யோசனை பண்ண சென்னைக்கு வந்தோன்னு கல்யாணம் தண்ணிக்கு முதல்ல விட்டுட்டோம்.
ஆ ஆ ஒரு மாசம் பத்து வாரமா இன்னைக்கு முதலீடு நான் தின்னு மறுபடியும் ஆறு வாரமா கிளம்புறேன்.
ம் கேள வண்டி நூறுல கிளம்புது எனக்கு.
நூறுல கிளம்பிச்சு. ஆ
நான் என்ன பண்ண, நேரம் ஒரு பதினோரு மணி இருக்கு நைட்டு.
ம்
நைட்டு போய் ஊட்டான கது தாட்டான்.
ஆ
என் மொண்டாடி தளி தண்ணி ஊற்றின்னு வந்து நின்னுங்கிறாங்க.
ஏன்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாதேண்டா?
வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
ஐயோ
அந்த தூரம் முடியாது. பெண்களுக்கு என்று மாதந்தோறும் வருவது மாதவிடா.
வடை சுடுற கடை அது என்ன மாட்டுதுடா?
ஏய் அஞ்சு நாள் ஏழு நாள் பத்து பத்து நாள் சொல்லுவாங்க.
இந்த மூணு நாள்
அந்த மாதிரி அந்த மாதிரி.
என் மொண்டாட்டி குளிர் வரலண்ணா.
ஆ
என் மொண்டாட்டி குளிர் வேலை வந்துட்டுக்குது.
ஆ
எங்க அம்மா நேரா வந்தாங்க. பையா ஏழு நாளைக்கு ஒண்ணு சேர விடுறேன்.
போச்சுடா.
போச்சுடா, மறுபடியும் விஷயம் கட்டு போச்சுடா.
அது ஒரு முப்பது தோரியா முப்பத்தி ஏழு நாளாட போச்சு.
மச்சம் என்ன பண்ணுவேன்?
முடியல.
ம்
நூறுல போன வண்டி ஜீரோல வந்து அடிக்க போகுது.
ஆக்சிலேட்டர் வயிறு குடிக்க நிக்குதுடா.
தலைமான துணி போட்டு சின்ன மேல உக்காந்துன்னு என் மொண்டாட்டி பத்தினி என் மூஞ்ச பார்த்தாலா இல்லையோ, நேரா போனா பீரோ தந்து முந்நூறு தந்து கையில கொடுக்குறேன்.
ஆ ஆமா, தாலி கட்டின நேரமே சரியில்லை, மதுவாய் குத்தி சாவுனாடா.
அங்கதான் என் மொண்டாட்டின்னு சிந்திக்கணும்.
ஏண்டா?
முந்நூறுவா தந்து கையில கொடுத்துட்டு, மாமா எனக்கு தான் அந்த மாதிரி நிலைமை ஆச்சு, உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல,
ஆ அடடா, ஐயோ பாரம்பா.
ஆ
உன் ஆச்சு நான் கெடுக்க விரும்பல,
ஆ
திரும்பல கொடுக்குற
இன்னும் முந்நூறு ரூபாய் உன் கையில கொடுக்குற, நீ நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு
ஆ
சாப்பிட்டு
இரநூறு ரூபாய் நீ யாருக்கிட்டா கொடுத்துட்டு வா, சந்தோஷமா இருந்துட்டு வாங்க.
ஏய், எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா?
சொல்லுவாளா?
சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்திரிடா.
ஏய்
கைவாட்டம் வந்துச்சுங்க.
அப்படி இல்லை, கல்யாணம் பண்ணி வச்சுட்டு யாரு நீ தானே?
ஆ நானு ஆமா.
என் முன்னாடி சந்தோஷம் போடுவா பத்தினியோ ஒத்துமை உனக்கு தெரியல.
ஏய் பொண்டாட்டி பத்தி எனக்கு தான்டா தெரியும்.
உட்காரு, அதானே வியாபாரம்
அப்ப நீ சாக மாட்ட உட்காரு.
சத்தியமா மயிறு விட்டு விடா.
ஏய், நீ சாக மாட்ட உட்காருப்பா.
ஏ அதானே உட்காரு. என் மொண்டாட்டி சொன்ன பிரகாரம் முந்நூறு ரூபா எத்தனை கிளம்பினேன், நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுபா எதிரிட்டு முனிமாட்ட குத்துட்டு எங்க அம்மால சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஆ ஆ சாப்பிட்டேன். எதிர்த்து முடியுமா?
தெரிஞ்சு வச்சுதான் போற, தெரிஞ்சு வச்சுக்கலான்னு.
இல்ல, தெரிஞ்சு வச்சுக்கலாம் தான்.
அங்க போய் சந்தோஷமா இருந்துட்டு நேரா வீட்டுக்கு திரும்பினேன்.
ஆ
வீட்டான வந்தோடனே என் மொண்டாட்டி கேள்வி கேட்கறான்,
முந்நூறு ரூபாய் கொடுத்தாலே பின்ன கேள்வி கேட்க மாட்டாளா?
மாமா மாமா எங்க போயிருந்தேன்னு கேட்டான்.
எங்க போயிருந்த மாமா?
நீ சொன்ன பிறகு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டு இரநூறுபா எதிரிட்டு முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சாப்பிட்டேன் அப்படின்னு நீ சொன்ன.
உம்மால பலாரம் அடிச்சிருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா?
அச்சாயா அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலே நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா இரநூறுவா கொடுத்துட்டு வரணும்?
யா
ஏய்
எப்படியா கேட்கறான் ஒரு கேள்வியா?
நீ சொல்றது புரியல.
புரியல? முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி பத்து நீட்டு வந்தா நூத்தி முப்பது ரூபா, நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறுவா கொடுத்துட்டு வந்துன்னு கேள்வி கேட்கறான்.
நூத்தி முப்பது ரூபா உன் பொண்டாட்டி பத்தினி, அது ட்ரிபிள் பத்தினி.
பத்தினி
வெளி சொல்ற அசிங்கமான
ஏய், என்னடா காலத்தாமது விட்டு கேட்டால் எதிர் விட்டு மினியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமானவங்களும் உன் மனைவி. மானம் கட்ட பையனே. அடே கா
ஐயா என்ன பண்ணிக்கிற?
இடம் காலியா இருக்குன்னு உட்காந்து, காலியா இருக்குன்னு உட்காந்து சாமி.
ஏன் காலியா இருந்தாங்க? நான் அமரக்கூடியது, நான் அமர வேண்டியது.
நீங்க அமர வேண்டியது. ஆமா.
காலியா இருந்தா உட்காந்துருந்தா ஏன் பத்துட்டா இல்லையா?
ஆ வை உன் சீட்டை.
வெக்கத்துல
சரி விடு சாமி, விடுங்க.
காலியா இருந்தா உட்காந்துட்டு வரான். கரண்ட் கம்பி கொடுத்தா காலியா ஏறி உட்காரா.
நானா காக்கா வேணான்னு விடு.
கமராட்டி கமராட்டி. நான் யார், எப்பேற்பட்டவன்?
வந்திருந்து மனாரி அச்சுன்னு இருக்க யாரவா? ஏய் நான் போயிச்சு போறியா? வந்திருந்து மனாரி அச்சுன்னு இருக்கிறாரியா? யாருக்கு கேட்க மாட்டேன்?
ஏ உர்ரா, ஏ உர்ரா, ஏ யாரா அவன்?
அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேன். எதோ வச்சுக்கிறான் பாரியா. அப்படியே மிக்சியில விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசம்.
யாரா
ஏய் பார்த்தா சும்மாடா. ராஸ்கல் ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். ஒரு நேரம் போல இருக்க மாட்டா. டேய் ஒருத்த சாவு வச்சு போடுவான்.
உர்ரா, உன் தம்பி தானடா.
டேய் மாத்தா சும்மாடா. அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறாங்க. வேடிக்கை.
சரி விட்றா விட்றா, உன் தம்பி தானே சொன்னா விட்றா.
வா மேட்ருக்கு வா, மேட்ருக்கு வாங்க.
சின்ன பையனா விட்றா. இந்த முட்டச்சர் கிராமத்து
ஒருத்த அவரு பேசுனா அவர்கிட்ட பேசுறா. டேய் டேய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுறா?
நீ என்ன
டேய் எப்படியா
வாஸ்தவம் இங்க அஸ்கிரி சாவுறான்னு விட்டு வேலைக்கு பார்க்கணும்.
யாரும் இல்லாம போட்ட சும்மா பேசிட்டு
விட்றா, அண்ணன் தானே சொன்ன விட்றா விட்றா விட்றா.
ஏய் ஏய் யாரா மொத்த சொல்லுங்க. என்னடா தம்மா தூட்டு போய் நெடி நெடின்னு வர்றேன். என்ன பண்ண முடியும்? அடிச்சு என்ன பண்ணுவா? ஏய் என்னடா பண்ணுவா? ஏய் அடிச்சுண்டானா?
ஏய் போய் உக்காராங்க வாத்தா குடு குடு உக்காரா. அச்சு பாரு அச்சு பாரு வாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். அதான் உங்க அம்மா தூங்கு மூஞ்சி காட்டுவான். போடா மூஞ்சி வச்சு அடிக்கிறான்.
ஏய் அவங்ககிட்ட சண்டை போட்டு வர்றான். என்கிட்ட மோதுறாங்க, அவங்ககிட்ட போட்டு வர்றாங்க.
ஏய் போட்டா விடு.
பார் இப்போ கூட பாரு ஒரு ஜமீன்தாரு.
ஆமா, என்ன பாரு, என் முகத்தை பாரு.
அதனால நான் மூஞ்ச பார்த்துன்னு என்னடா பார்த்துன்னு
விட்றா, ஏன்டா சண்டை போடுறீங்க?
விட்றா அதோட என்ன சொல்லிக்கின்னு உன்னை நான் சாமானாச்சு
யாரு விட்றா? நீ ஏன் உன்னைய சொல்லிக்கிற? இந்த முட்டத்தூர் கிராமத்துல
ஆளு கனமாக்கிறேன்னு பேசிக்கிறா ராஜா. தம்பி ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கணும் என்ன கீழ்ச்சிட்டு வர அவரு. வாத்தா அரை மணி நேரத்துல தூங்கிடுவாடா. டேய் வாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
அண்ணா அண்ணா, அண்ணா என்னண்ணா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் பேசி போலாமா சண்டைக்கு?
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு. ஆவும்
வச்சா வச்சா வாயா பையன் வாயில வச்சா பையன் பையன்.
ஐயா வாயிலே கொய்யா பையா.
யார் அவன்?
ஏய்
ஏய், இந்த முட்டத்தூர் கிராமத்திலே
ஏய்
கிராமத்திலே
ஆயிரம் பேர் நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீனாக சந்திரசேகர் ஜமீன்தார்,
ஆமாங்க ஜமீன்தார்
ஜமீன்தார்
சந்திரசேகர் ஜமீன்தார், சந்திரசேகர் ஜமீன்தார் மேற்கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க. ஏய்
இந்த முட்டத்தூர் மக்களை எனது அடிமைகள் கிட்ட பணி தட்டாமல் செய்து முடிக்கக்கூடியவர்கள்.
அனைவரும் அடிமையாக இருக்கிறார்கள். ஏ
இருந்த போதிலும் ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராகிவிட்டது.
காத்து கொண்டிருக்கிறது நம்ம பொண்டாட்டி மகாராணி மாட்டாங்க.
இந்த விடயத்தை
பூஜைக்கு வந்த மலர்
வந்த இறைவா என்னென்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா.
வணக்கம். பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பதையும் மறந்தாலும், நாற்றவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சி வாழ்க்கை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா
உமா மகேஸ்வரா,
உலகை காக்க பரமருளே
படி அழைக்கக்கூடிய தெய்வமே, கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஜமீன்தாருக்கு மனைவியாக திகழ்ந்து
இந்த முட்டத்திரு கிராமத்தில் சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆடி தினமும் என் கணவனை காண்பது வர காத்தா வருவீல வண்டியில
ஏமா ஆ மலாக்கோட்டை புண்ணாக்கு
வயிற்றுக்கு என்ன சாப்பிட்டு
வாரி போட்டுருச்சுடா கணக்கு.
அவ்வளவு பயங்கரமா வந்து அம்மா
ஆமா ஆமா.
டேய் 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 டேய், யாருக்கு என்னடாச்சு?
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்கு நான் நினைக்கிறீங்க.
என்னடா
ஜமீன்தார் நம்ம தலைமையில கல்லை தூக்கி போட்டாராமா.
ஐயோ
போச்சே போச்சே. ஐயோ அம்மா, உன் ராஜாக்குதாமா, உன் துறைக்குதாமா,
என்னடா சொல்ற? ஏன் ராஜா கிரணாச்சு, ஏன் துரை கிரணாச்சு?
என் சாமி கெடடாச்சு
உன் சாமிக்குதாமா, உன் சாமிக்குதாமா.
டேய், ஏன் கணவர் உயிரோடு இருந்தா நான் பூவாடு கொண்டாடு போட்டு மஞ்சோட கட்டி மகளை வாங்கி நடத்தி சுத்தமாலியா வாழ முடியும்.
ஐயோ வாழ முடியாது வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஆமா,
எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர்.
மத்தவங்கள ஆறு பேர் இருக்கிறாங்களா?
இடிச்சு போடுவான் அப்படியே.
நல்லா வேன்ல வந்து இறங்கினாரு. இறங்கணும் உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
அருமையான சாப்பாடு, அரு சுவையான சாப்பாடு, எப்படி வேண்டுமானாலும் சமயங்கள் ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
ஆமா, மேஜர் சுந்தரராஜன் சி விவேகானந்தர்மா.
இடிச்சு போடுவேன்.
அந்த வார்த்தைக்கு நமது கிராமம், நமது கிராமம்.
ஆமாமா, சாப்பாட்டுல குறையா சொல்ல முடியாதுமா.
நாலு நாள் வடை வச்சாங்க பாரு தாய்.
நாலு நாள் வடை வச்சாங்க, ரசம் தான் தண்ணியா வச்சுக்கிறாங்க.
ஆமா,
எல்லையிலே நிக்கல, மனாரியா ஓடுதுமா.
என்னம்மா ஏம்மா ரசம் தண்ணி அளவு எப்படி மாறுதா?
ஏ என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிறா ரசம்.
ஐயா
அண்ணா, அது எப்படி சாப்பிடுறீங்க?
ஆ சுத்தி சுத்தி நடி கிடக்குன்னா பாரு, காலையில போய் சாப்பிட்டா தான் தெரியும்.
இந்த ரசமா விஷமானா?
என் ராஜா உளுத்த வர நாலு ஆ பருப்போட கள்ள பருப்பு வர நாலு வேதிய பெரிய அப்பளமா ரெண்டு வச்சாங்க.
பருப்பு வடை, கடல பருப்பு வடை. ஐயோ என் சாமி
ரெண்டாக்குது தெரியும் போற அப்படியே போட்டு வரைக்கிட்டாமா சிக்கனு.
சிக்கனு. என் ராஜா கும்பம் மட்டும் சாப்பிடுமே.
அந்த எலும்பு எடுத்து காராமணி கோதல மாரி கோதல என் ராஜா
ஐயோ பாயாசம் வர சாப்பிடுச்சாடா.
ஆயாச்சு சாப்பிட்டுதான் ஆயாசமா போட்டாரா.
ஏய், என்ன தாண்டா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
கேட்டியா கதைய? எரமார கண்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்க இங்க தொகுச்சா வவாலு, அண்ணாந்து பார்த்தானா கோபாலு.
எந்த முறைக்கு ஆத்தா அவன் கந்த மரத்துக்கு சாத்து.
பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா. தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தா. உனக்காகவே மலரை நான் பறித்தேனே. ஜிகு ஜிகு மச்சி, ஜிகு ஜிகு மச்சி. பணிய வந்தேன். பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
சாவடுறா. ஏ யாரவன் பாம்பு கடை கொத்து கொத்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா கொத்தா எழுந்து ஓடு. கத்திக்குது பாரு, சேர்த்துக்கு விடுவோம் அப்படியே.
மூஞ்சில தேடிடுறேன் பாரு கேயூஸ் பாக்காத நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறேன்.
ஏய் கோத்தா, ஏய் என்னாச்சு? நாகாத்த மேல ஏறினாலா?
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரும் கொத்தலாம். மகுடி வச்சுக்கிட்ட பின்னாலே கொத்தா
அதானே.
உனக்குண்ணா
நான் அப்பா போய் எடுத்து எடுத்து வைக்கிறியா?
ஏய் என்னத்தா சொல்றா?
ஏங்க மகுடி சொன்னங்க, என்ன அப்படி சொல்றா?
ஏண்டா நாகாத்தா வந்தாலும் எங்க போனா?
அது சைலண்டா புத்து தேடி போனாங்க.
போனா
இந்த அண்ணங்காக்கா கொசு மந்து அடிச்சாம அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துன்னு.
அச்சாப்பர் எதுக்கு நண்டு வேலை
ஏங்க நண்டு வேலை ஆமாம் எல்லாம் தான் இருக்குது.
இருக்குடா?
டேய் டேய் வாங்க இருவரும்.
ஓ என்னம்மா
இத பாருங்க, உங்க இருவருக்கும் இப்பொழுதுங்க வேலை இல்லை.
உங்க ரெண்டு பேர் தான் வேலை. ரைட்டு சார் கணவன் மனைவி.
ஏனென்றால் நாங்க இருவரும் யார்? கணவன் மனைவி. நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா, அந்த கலகலி இல்லப்பா, இது குடும்ப ரகசியம்.
என்னம்மா வேற என்ன? அதுடைய குடும்ப ரகசியம்.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களேன் போதுமா?
வாங்க, எட்நூறு போதுமே. போதும்பா.
ஆ சரி ரைட்டு வர்றா.
நீ சின்ன பையன், இதெல்லாம் பார்க்க கூடாது, வாரி அடிச்சிட கணிதர போயிட.
ஐயோ
விடு விடு விடு.
விடு விடு விடு.
ஓ ஓ ஓயா,
ஓ ஓ தோ வந்துட்டாங்கடா ஜெயம் படம் ஹீரோயினி சதா. நாலு லைட்டு கத்தா ஒரு.
டேய், அந்த படத்துக்கே நான் தான் நடிக்க போறவன்.
ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா ப்ரோக்ராம் இருக்குதா?
ஏகப்பட்ட ப்ரோக்ராமா பாரு.
முடியல, தொண்டை கட்டிக்குது. ஆமா,
அண்ணா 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 பாட்டு கேளுங்களேன். பேசுற ரொம்ப பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஆமா அம்மா பேசுக்குள்ள வரமா பல்லு வச்சுக்கிறீ இவன மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
என்ன பாடு?
அந்த பாட்டு கேட்கல நீ.
இல்லையே.
பிரிந்தாச்சா பிரிந்தாச்சாடி சிக்கிர கத்திர போச்சு.
அடே
ஐயா
மரத்தோப்புக்குள்ள குயில குயில தேடி வந்து தேடி தனியா போய்
ஐயா ஐயா ஐயா, பல்ல பாருங்களாம்மா. சின்ன கவுண்டர் படத்துல மனோரமாக தான் பல்லு மம்டி ஆட்டிருக்கோம். எப்படி ஜேசி மாட்டோம். அளவு கடந்து கூட்டம் எல்லாம் எழுந்து போயிட்டு போகுது. பல்ல பார்த்து.
தாமரை எட்டு போய் மாட்டிக்கினே. தக்கு தக்கு தக்கு. யாரவன் நீ பாட்டு ஆடிக்கிற, நீ பாட்டு பாடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டு இருக்கிறார். ஏ போமா
ஏய் பூவி,
ப்ளீஸ் கம்.
நல்லா இருக்குதா? ஏய்
ஏய்
ஏய் பாட்டு பாடுறான்னா என்ன நாய் கூட ஒரு
என்ன தலையெழுத்தா போச்சு.
இதெல்லாம் ராகம்டா, ராக வரிசையா வரும்.
எது ராக வச்சா?
சீனா ராகம் பாட்டு, சீனா பாடல்.
ஆ ஆ பாரு, சாவு வரத்து தான் நாய் கண்ணுக்கு தெரியணுவாங்க.
எஸ். ம் யா யா.
அதுதான் மிருக தெருவில் பார்த்து நாய் மாதிரி கட்டுற நாய
ராக எங்க பாடுறான் தெரியுமா?
ஏன்பா காட்டு மாமா அப்படியே கத்திக்கிற?
ஆ அங்க கத்த மாட்டேன் நான்.
அவங்க அவன் அப்படி தூங்கிடுவான்.
ஓ.
நாய் தான் உன் தூங்கிடு.